Friends, welcome our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஈஸியான முட்டைக்கோஸை வச்சு ரெண்டு எக்கையும் வச்சு எக் மசாலா செய்ய போகிறோம். முட்டைக்கோஸில் எப்படி செய்யலான்னு செஞ்சு காமிக்கிறேன் வாங்க. 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிட்டேன். ஆயில் ஹீட் ஆகிடுச்சி. இதில் வந்து கடுகு பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். கடுகு பருப்பு பொரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு 4 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கிறது அது கூட வந்து சேர்த்திக்கலாம். ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கண்ணாடி பதத்துக்கு வந்து பெரிய வெங்காயம் வரணும். இப்போ ஆனியன் பாருங்கள், நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து முட்டைக்கோஸை நம்ம இது கூட சேர்த்திக்கலாம். முட்டைக்கோஸில் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து நம்ம வந்து மஞ்சள் பொடி சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். லைட்டாக வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி தெளித்து நல்லா முட்டைக்கோஸை வேக வைங்க. காரம் வந்து ஒரு 4 பச்சை மிளகா போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுவே போதுமானது. காரம் உங்களுக்கு தேவைன்னா லைட்டாக வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. எனக்கு இந்த காரமே போதும். இப்போ பாருங்கள், முட்டைக்கோஸ் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து 2 முட்டை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம். சூப்பராக வந்து முட்டைக்கோஸ் எக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் ஆறுன வாட்டி ரைஸு கூட வந்து நல்லா வந்து பெரட்டி குழந்தைங்களுக்கு வந்து லஞ்சுக்கு, மத்தியானம் லஞ்சுக்கு பேக் பண்ணி கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கேபேஜ் எக்கு பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு வந்து அப்படியே மைல்டாக நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரைஸு கூட வந்து கலந்து கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.